Kolkata market cheap and best ஈரோடுங்க. நம்ம கடையில் A to Z எல்லா ஐட்டம் விற்கிறாங்க. அதாவது பிறந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் உண்டான ஐட்டம் இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஷர்ட் ஐட்டம் பார்த்துடலாங்க. ஷர்ட் இப்போ ஆடிக்கு வந்து நம்ம ஒரு பெரிய ஆஃபர் விட்ருக்குறோம். 10,000 ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு வாங்கினீங்கன்னா 10,000 ரூபா ஃப்ரீங்க. சரிங்களா? 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீ சரக்கு எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 4 ஷர்ட்டு 1 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. இந்த வீடியோ முழுசும் பாருங்கள், அப்போ தான் தெரியும் இந்த 4 ஷர்ட்டு 1 ரூபாய்க்கு உங்களுக்கு எப்படி கொடுக்குறாங்கிறது தெரியும். வீடியோ முழுசும் பாருங்கள். பாக்ஸ் ஷர்ட்டு ஒரு ஷர்ட்டினுடைய விலை 300 ரூபா. 4 ஷர்ட்டு நம்ம வந்து ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது எப்படின்னு பார்த்துக்கலாங்க. இப்போ நம்மள்ட்ட ஷர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா லைக்ரா ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா 60 ரூபா இருந்துருக்குங்க. ஷர்ட்டு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து 50 ரூபாயிலிருந்தே இருக்குங்க. 50 ரூபா ஷர்ட்டு இந்த மாதிரி மிக்ஸில் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாங்க. 50 ரூபாயிலிருந்தே நமக்கு ஷர்ட்டு இருக்குங்க. லைக்ரா ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா 60 ரூபாங்க. இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 160 ரூபா டிஸ்கவுண்ட் போய் 80 ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆஃப் 75 ரூபாங்க. இது காட்டன் ஷர்ட் பாருங்க, பியூர் காட்டனுங்க. வெறும் 70 ரூபா தான் வருது உங்களுக்கு. ஸ்டிச்சிங்கில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஸ்டிச்சிங்க. இல்லை எக்ஸ்போர்ட் ஷர்ட்டுக்கு உண்டான தையலுங்க. பூராமே இது ஆஃப் ஹேண்டு பாருங்க, எல்லாமே 70 ரூபா தாங்க. 70 ரூபாய்க்கு பாருங்க ஆஃப் ஹேண்ட் ஷர்ட்டு. கிளாத் பார்த்தீங்கன்னா லாஃபர் இல்லைங்க, சாதாரண கிளாத்லாம் இல்லை, நல்ல ஹெவி குவாலிட்டி லாஃபர் கிளாத்துங்க. வெறும் 70 ரூபா தான் ஆஃபர் ரேட்டுங்க. சரிங்களா? அதே மாதிரி ஃபுல் ஹேண்டு பாருங்க, 80 ரூபாங்க. 80 ரூபாய்க்கு பாப்கார்ன் ஷர்ட் இருக்குது, செக்குடு இருக்குது, டிஜிட்டல் பிரிண்ட் இருக்குது, பாப்கார்ன் இருக்குது, கேப் ஷர்ட் இருக்குது, மறுபடியும் கேப் ஷர்ட் இருக்குது, மறுபடியும் கேப் ஷர்ட் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 80 ரூபா தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 75 ரூபாங்க. பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டுங்க. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும், பக்காவாக இருக்கும். இது 250 ரூபாய்க்கு வித்த ஷர்ட்டுங்க. இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 500 ஷர்ட் மட்டும்தான் இருக்கும். வேணுங்கிறவங்க சீக்கிரம் வந்து எடுத்துக்கோங்க. வெறும் 75 ரூபா தாங்க. 10,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீங்க. அதே மாதிரி நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பேண்ட் இருக்குங்க. ஜீன்ஸ் பேண்ட் இருக்குது, காட்டன் பேண்ட் இருக்குது. 75 ரூபா மிக்சிங் காட்டன் பேண்ட்டு 70 ரூபாங்க. சாரி, 70 ரூபா மிக்சிங் காட்டன் பேண்ட்டு. எல்லா சைஸும் வந்துடும். அதே மாதிரி ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா XXL, 3XL எல்லாமே இருக்குதுங்க. 3XL, XXL உங்களுக்கு 130 ரூபா வருங்க. எல்லாம் என்னோட பெரிய ஆளுக்கு போடுற மாதிரி வருங்க. நல்லா ஃப்ரீ சைஸுங்க. ரெண்டாவது பாருங்க, இந்த மாதிரி ஜீன்ஸ் ஷர்ட்லேயே ஸ்டோன் வாஷு ஹெவி ஐட்டங்க, பிராண்டடு. 450 ரூபா ஷர்ட்டு 300 ரூபாங்க. நம்ம கொடுக்குற வெறும் 150 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோங்க. தையல் ஃபினிஷிங்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. வெறும் 150 ரூபா தாங்க. ஜீன்ஸ் ஷர்ட் எல்லாமே 150 ரூபா, பிராண்டட் ஷர்ட். காட்டன் ஷர்ட்டு 150ங்க. பிரிண்ட் ஷர்ட்டு 150. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேக்கிங்கில் வந்துருங்க. ஒரு கட்டுக்கு வந்து 6 பீஸுங்க. இந்த மாதிரி ஸ்டோன் வாஷ்னா ஸ்டோன் வாஷு, காட்டன்னா காட்டனு, ஜீன்ஸ்னா ஜீன்ஸு, டபுள் பாக்கெட்டு எல்லாமே வந்துருங்க. இப்போ தான் 2000 ஷர்ட்டு வந்திருக்குங்க. நான் ஷர்ட் எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து கேட்டுட்டு இல்லை இல்லைன்ட்டு போனேங்க. பிராண்டட் ஷர்ட்டு இப்போ தான் வந்திருக்கு. 300 ரூபா விற்கிற ஷர்ட்டு நம்ம 150 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. வெறும் 150 ரூபா தான். ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கிங் செட்டில் உங்களுக்கு அதுலேயே 3 சைஸ் வரும். எம்எல் எக்ஸ்எல் 110 ரூபாய்க்கு இருக்குங்க. பேக்கிங் செட்லேயே இந்த குவாலிட்டி 150ங்க. அது இல்லாமல் 110 ரூபாய்க்கு வந்து எம்எல் எக்ஸ்எல் அந்த மாதிரி 3 சைஸ் வந்துருங்க. அதுவுமே உங்களுக்கு எல்லாமே இந்த டிச்சிங் போட்டது தான், ட்ரிபிள் டிச்சிங் போட்டது தான். 110 ரூபாங்க. டை எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே ட்ரிபிள் டிச்சிங் தாங்க. 110 ரூபா தாங்க இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா. எம் எல் எக்ஸ்எல், இதில் டபுள் எக்ஸ்எல் வேணாலும் இருக்குது, 3XL வேணாலும் இருக்குங்க. இதெல்லாம் பிராண்டட் ஷர்ட்டு 150 ரூபா, 300 ரூபா ஷர்ட்டு உங்களுக்கு 150 ரூபாய்ங்க. ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா 125 ரூபாங்க. ஜோக்கர் ஜீன்ஸும் இருக்குது, நார்மல் ஜீன்ஸும் இருக்குது. இந்த மாதிரி ஜீன்ஸும் இருக்குது, ஜோக்கர்லேயும் இருக்குது. வெறும் 125 ரூபா தாங்க ஜீன்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட டிஷர்ட்டு, லோயரு எல்லா ஐட்டம் இருக்குங்க. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஷர்ட் இருக்குங்க. இது பூராமே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஷர்ட்டு தாங்க. பாக்ஸ் ஷர்ட்டுங்க. ஷர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 பீஸுங்க. ஒரு சைஸில் 4 4 வருங்க. எம்மு எல்லு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அப்படி 4 4 பீஸ் வருங்க பாக்ஸ் ஷர்ட்டு. இதில் இப்போ தான் உங்களுக்கு வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா பழைய ஸ்டாக்லாம் முடிஞ்சு மறுபடியும் இப்போ வந்து ஒரு 3000 ஷர்ட்டு வந்திருக்குங்க. பாக்ஸ் ஷர்ட்டு ஃபுல்லாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 4 ஷர்ட்டை பாக்ஸ் ஷர்ட்டு 1 ரூபாய்ன்னு சொல்லியிருந்தோம். அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்குங்க நீங்கள் 4 ஷர்ட்டு 1 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. 10,000 ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு எடுத்தீங்கன்னா 4 ஷர்ட்டு 1 ரூபாங்க. அது இல்லாமல் 10,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது நீங்கள் 20,000 ரூபாய்க்கு ஷர்ட்டு எடுத்துக்கலாங்க. 10,000 ரூபாய்க்கு வாங்கினா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீ. 10,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 4 ஷர்ட்டு 1 ரூபாங்க. இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா Calcutta market, cheap and best, ஈரோடுங்க. இப்போ வந்து நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கும் போது 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் வந்து நம்ம ஃப்ரீயாக தர்றோங்க. சரிங்களா? நீங்கள் 10,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கிக்கலாங்க. ஷர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து 49 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஷர்ட் ஐட்டம் வந்து நம்மள்ட்ட 49 ரூபாயிலிருந்து இருக்குங்க. இப்போ இந்த நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த ஷர்ட்டு வந்து 49 ரூபா தாங்க. சரிங்களா? 49 ரூபாங்க. லாஃபர் காட்டன் ஷர்ட்டு நான் வெறும் 49 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. சரிங்களா? 10,000 ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு வாங்கும் போது உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு சரக்கு நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். இந்த ஷர்ட்டினுடைய விலை வந்து வெறும் 49 ரூபா மட்டும்தாங்க.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டன் ஷர்ட்டுங்க. ஆஃப் ஹேண்டு ட்ரிபிள் ஸ்டிச்சிங் போட்டது வெறும் 70 ரூபா தாங்க. இது எல்லாமே 70 ரூபா தாங்க. ஆஃப் ஹேண்ட் ஷர்ட் பூராமே 70 ரூபா தாங்க. நீங்கள் எந்த ஷர்ட் எடுத்துக்கிட்டாலும் ஆஃப் ஹேண்ட் ஷர்ட்டு 70 ரூபா தாங்க. ஃபுல் ஹேண்ட் அதுலேயே ஃபுல் ஹேண்ட் எடுத்தீங்கன்னா 80 ரூபா வருங்க. ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் வந்து 80 ரூபாங்க. லாஃபரு, காட்டனு, தொப்பி shirt, cap shirt, Pallipalayam cotton ஷர்ட்டுங்க. இது வந்து பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது 150 ரூபா. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக வெறும் 75 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட் நம்ம 150 200 விற்றுட்டு இருந்தோம். காட்டன், பியூர் காட்டன் ஷர்ட்டுங்க. இதில் வந்து எல்லா சைஸும் வந்துடும். இது வந்து உங்களுக்கு வெறும் நம்ம 75 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோங்க. பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டு வெறும் 75 ரூபா தாங்க. சரிங்களா? சரக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் இருக்குங்க, நிறைய வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஷர்ட்டுங்க, 300 ரூபாங்க. நம்ம டிஸ்கவுண்ட் போக 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஜீன்ஸு, காட்டனு எல்லாமே வந்துருங்க. லாஃபரு, பாப்கார்னு, எல்லா ஷர்ட்டும் எல்லா ஐட்டங்களும் இருக்குங்க. எம்எல் எக்ஸ்எல் 3 சைஸ் வந்துருங்க. எல்லா சைஸும் எல்லா சரக்கும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் ஷர்ட்டுங்க. அதாவது வந்து இதுலேயே வந்து நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் இருக்குது, 3XL இருக்குது. இப்போ நான் போட்டிருக்க ஷர்ட்டை வந்து 3XXLங்க, 120 ரூபா வருதுங்க. இதில் வந்து பாருங்க, இது வந்து எம்எல் எக்ஸ்எல் அதே கலர், சேம் கலர் தான். நான் போட்டிருக்க கலர் தான் வந்து 110 ரூபா. எம்மு எல்லு எக்ஸ்எல் நீங்கள் 3 சைஸ் எடுக்கும்போது 110 ரூபா வருங்க ஆவரேஜ் ரேட்டு. டபுள் எக்ஸ்எல் வந்து நானே போடலாம், 120 ரூபா, 44 சைஸுங்க. இதில் பெரிய சைஸ் 3XL இருக்குது. 46 சைஸ் வந்து 3XL வந்து 130 ரூபா தாங்க. நல்ல ஃப்ரீ சைஸாக இருக்கும். டபுள் எக்ஸ்எல்லே பாருங்கள், என் பாடிக்கே வந்து பாருங்கள் எவ்வளோ லூஸாக எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டுங்க வெறும் 125 ரூபா தாங்க. இதில் வந்து காட்டன் ஜீன்ஸ் இருக்குது, ஜோக்கர் ஜீன்ஸ் இருக்குது, ஜீன்ஸும் இருக்குது. எது வேணால் எடுத்துக்கலாம் நீங்கள். 125 ரூபாய்க்கு எல்லா ஜீன்ஸுமே இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்க ஜீன்ஸ் வந்து மும்பை ஜீன்ஸுங்க, ஹெவி குவாலிட்டி. இது 500 ரூபா ஜீன்ஸு உங்களுக்கு 250 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். பிராண்டட் ஜீன்ஸ் பாருங்கள், லேபிள் டேக்கு எல்லாமே பாருங்கள், அதே சேம் பிராண்டடுங்க. இதெல்லாம் வந்து 500 ரூபா விற்கிற ஜீன்ஸ் தான் நம்ம 250 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் ஆஃபர் ரேட்டில். சரிங்களா? நீங்கள் 10,000 ரூபாய்க்கு சரக்கு வாங்கும்போது 10,000 ரூபா சரக்கு ஃப்ரீ. ஸ்ட்ரெச்சபிளுங்க, சூப்பராக இருக்கும். இது பாக்ஸ் ஷர்ட் பார்த்தீங்கன்னா 300 ரூபா ஷர்ட்டு நம்ம 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிளேனு, காட்டனு, செக்குடு எல்லாமே இருக்குங்க. சரிங்களா? எல்லா மாடல் இருக்குது. ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னாலும் நிறைய ஸ்டாக் இருக்குங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து எத்தனை ஷர்ட் வேணாலும் கிடைக்கும். 5000 ஷர்ட்டு நீங்கள் கேட்டிங்கனாலும் கிடைக்குங்க. சரிங்களா? ஃபுல்லாக ஸ்டாக், பண்டிகை காலமாக இருக்கனால ஃபுல்லாக ஸ்டாக் கொண்டு வந்திருக்கிறோம். பாருங்கள், இதெல்லாம் பாக்ஸ் தான். இது வந்து சாம்பிள் ரூம் தாங்க. சாம்பிள்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ வெரைட்டிகள் வச்சுருக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் சாம்பிள் ஐட்டம் தான். சாம்பிள்லேயே நம்ம இவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கிறோம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து 75 ரூபா ஷர்ட்டு. அப்புறம் வந்து டாப் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 33 ரூபாயிலிருந்து கொடுக்குறாங்க. வெறும் 33 ரூபா. இந்த க்ரீன் கலர் செக்குடு டாப் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் டாப்பு வெறும் 33 ரூபா தாங்க. சரிங்களா? 33 ரூபாயிலிருந்து எல்லா ரேட்லையும் இருக்குங்க. நம்மள்ட்ட வந்து 80 ரூபாய்க்கு டாப் இருக்குது. சுடிதார் செட்டே வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சுடிதார் செட்டே 100 ரூபா, 120 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்லா வெஸ்டர்னு, நயாரா, ஆலியா கட்டு இதெல்லாம் வந்து வெறும் 200 ரூபா தான் வருதுங்க உங்களுக்கு. ஃப்ராக் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா, 125 ரூபா அந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்குது. ஃப்ராக் ஐட்டம்லாம் 100 ரூபா, 125 ரூபா இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நம்ம வந்து சீப் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாவது நீங்கள் 10,000 ரூபாய்க்கு வாங்கும்போது 10,000 ரூபாய்க்கு சரக்கு வந்து ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 ரூபா செட்டு நம்ம 150 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோங்க. சரிங்களா? செட்டே 150 ரூபா தான். டாப்பு ஸ்கர்ட்டு ரெண்டும் சேர்ந்தே 150 ரூபா. தனித்தனியாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். டாப் 75 ரூபா வரும், ஸ்கர்ட் 75 ரூபா வருங்க. தனித்தனியாக வேணாலும் தனித்தனியாக கிடைக்கும். செட்டாக வேணாலும் செட்டாக கிடைக்குங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 33 ரூபா டாப்பில் வந்து இது வந்து செட்டு வாய்ஸுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து அசார்டேடுங்க. 33 ரூபா, இது 33 ரூபா தான். இது மிக்சிங் எல்லா டாப்பும் கலந்து வரும். அதில் எத்தனை பீஸ் வேணாலும் இருக்குது, எடுத்துக்கலாங்க 33 ரூபாயிலேயே உங்களுக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் கலர்ல செட்டு வைஸ் கலர்கள் மாறி வரும். அது 33 ரூபா தான். உங்களுக்கு எடுத்துக்கலாம். எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அப்போ நீங்கள் அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஷர்ட் பண்ணிட்டு இருக்குங்க. டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 33 ரூபா தாங்க இந்த டிஷர்ட்டு.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு சரக்கு வாங்கினா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீ ஆஃபர் போட்டிருக்குங்க. அதாவது நீங்கள் 10,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாங்க. ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து 15 ரூபாயிலிருந்து கொடுக்குறாங்க. ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு 26 to 36ங்க சைஸ் வந்து. அதாவது வந்து ஒரு 7 வயசுலேருந்து 12 13 வயசு வரைக்கும் போடலாம். இதனுடைய விலை வந்து வெறும் 15 ரூபா தாங்க. கட்டுக்கு வந்து 6 பீஸ் வருங்க. அடுத்த ஷர்ட் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 ரூபா தாங்க வரும். ஃபேன்சி மாடலு வெறும் 30 ரூபா தாங்க. இந்த ஷர்ட்டினுடைய விலை வெறும் 30 ரூபா தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து 6 சேர்வாணி சூட் தர்றோங்க. அது வீடியோ முடிவில் நம்ம எப்படின்னு சொல்லியிருப்போம். இந்த மாதிரி நீங்கள் வந்து 1 ரூபா கொடுத்துட்டு 6 சேர்வாணி சூட்ஸ் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மாடலோ இந்த மாதிரி மாடலோ நிறைய மாடல் இருக்குது. இங்கிட்டு வாங்க. இந்த மாதிரி மாடல் எந்த மாதிரி மாடல் வேணால் எடுத்துக்கலாம். நீங்கள் 1 ரூபா கொடுத்துட்டு 6 பீஸ் எடுத்துக்கலாங்க. வீடியோ முழுசும் பாருங்க, கடைசியில் சொல்லியிருப்போம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பாதி ரேட்டு தாங்க. ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 0 சைஸ்லேருந்து நமக்கு வருதுங்க. 16 18 0ன்னு சொல்லுவாங்க. 16 18 20 30 அந்த மாதிரி இருக்குது. 144 ரூபாங்க. இதில் பாதி ரேட் வெறும் 77 ரூபா தாங்க. இதுவெல்லாம் பாருங்கள் வெறும் 60 ரூபா. இது 81 ரூபா. இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் 81 ரூபா. இது பாருங்கள் 77 ரூபா.
இது 80 ரூபாங்க. இது பேண்ட் ஷர்ட் 80 ரூபா. இது 80 ரூபா. இது 90 ரூபாங்க. மேலே பாருங்கள், அதெல்லாம் பெரிய சைஸு 240, 120 ரூபாங்க. அது 120, அது 120, அது 120. இது பார்த்தீங்கன்னா சைனிங் பேண்ட்டு ஜீன்ஸ் 120 ரூபா. இது 120 ரூபா தாங்க. இது பாருங்க, 20 to 30 pant shirt வெறும் 90 ரூபா தாங்க. காட்டன் ஷர்ட்டு ஜீன்ஸ் பேண்ட் அருமையான குவாலிட்டி. இது கோட்டு மாடல் 100 ரூபாங்க. இதுலேயே ஆஃப் ட்ராயர் வந்து 90 ரூபாங்க. அப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து உங்களுக்கு பிறந்த குழந்தையிலேருந்து 5 வயசு வரைக்கும் நம்ம செட்டாகவே கொடுத்துட்றோங்க. பெரிய சைஸ் செட்லாம் இருக்குது நம்மள்ட்ட. 5 வயசு வரைக்குமே செட்டு கிடைக்குங்க. அடுத்த சைஸ் பார்த்துடலாம் பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 135 ரூபாங்க. ஃபுல் ஹேண்டு பெரிய சைஸு ஒரு 7 வயசு 8 வயசு போகிறதுல 135. இது பார்த்தீங்கன்னா ஆஃப் ஹேண்டு 126 ரூபா, 126 ரூபா, 126 ரூபா, 135, 135, 135. இது பார்த்தீங்கன்னா கோட் ஷூட்டுங்க. 180 ரூபா வருங்க பெரிய சைஸு. பேண்ட் வந்து பேக்கி பேண்ட் வருங்க. 180 ரூபா. இது அப்படி தான் பார்த்தீங்கன்னா 180 ஃப்ரீ சைஸ். ஒரு 10 வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் போடலாம். இது 180 தான் ஃப்ரீ சைஸு. இது பார்த்தீங்கன்னா 150 ரூபா வரும். இது வந்து 180ங்க ஜீன்ஸு கோட்டு. இது வந்து 135. அருமையாக இருக்குது கோட்டு மாடல் 135. இது அப்படி தான் 135 ரூபா தான் கோட்டு மாடல். ஏகப்பட்ட பீஸ் வந்துருக்கு கோட்டில். இந்த மாடலும் 135 தான். இதுவும் பார்த்தீங்கன்னா 135 தான் கோட்டு மாடலு. இந்த மாடலும் 135 தான். இந்த மாடலும் 135 தான். இந்த மாடலும் 135 தான். இந்த மாடலும் 135 தான். இந்த மேலே போட்டிருக்கலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 60 ரூபா 70 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு தாங்க ஒரு டிஸ்கவுண்ட் போக. அது எல்லாமே 16, 18, 20 அந்த மாதிரி சைஸுங்க. 60 ரூபாய்க்கு இருக்குது, 80 ரூபாய்க்கு இருக்குது, 70 ரூபாய்க்கு இருக்குது, அந்த மாதிரி ஃபுல்லாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெடல் சூட்டுங்க. பெடல் சூட்டு பார்த்தீங்கன்னா 110 ரூபாங்க. ஜீன்ஸ் குவாலிட்டி எல்லாமே இருக்குது. 110 ரூபா. 16, 18, 20, 22 வரைக்குமே வரும். 100 ரூபா. டெடி பேரோட வந்துடும் 100 ரூபா. இது பாருங்க 90 ரூபா. இதெல்லாம் 90 ரூபாங்க. இது 60 ரூபா, வெறும் 60 ரூபாங்க. வெறும் 60 ரூபா. 75 ரூபா ஜுப்பா செட்டு. 150. மிலிட்ரி 125 ரூபா. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் உங்களுக்கு. மிலிட்ரி ட்ரெஸ்ஸு இருக்குது. இது 125 ரூபா கோட் டைப்பு. இது பார்த்தீங்கன்னா சேர்வாணி வெறும் 75 ரூபாங்க. மோடி சூட்டு இது 75 ரூபா. இந்த சேர்வாணிலாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா வருது. இது வந்து உங்களுக்கு 180, அதாவது 90 ரூபா, 100 ரூபா. இதை விட சின்ன சைஸ் எடுக்கும்போது இன்னும் உங்களுக்கு கம்மியாக 80 ரூபா 70 ரூபாயிலாம் இருக்குதுங்க.
இந்த மாதிரி டெடி பேடு வச்சே வந்துடும். எல்லாத்துலேயுமே டெடி பேடு வந்துடும். 80 ரூபா, 70 ரூபாய் சின்ன சைஸ் எடுக்கும்போது உங்களுக்கு 80 ரூபா, 70 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வந்துருங்க. அதான் A to Zட்டுங்க. பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்துங்க பிறந்த குழந்தையிலிருந்து 5 வயசு வரைக்கும் செட்டாகவே பேண்ட் ஷர்ட்டு செட்டாகவே வந்துடுங்க. பெரிய செட்டே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எவ்வளோ கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா 180 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோங்க. என்னை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பசங்க போடலாம். பார்த்தீங்கன்னா இதனுடைய விலை வந்து 180 ரூபா தாங்க. லாஃபர் ஷர்ட்டுங்க. ஷர்ட்டு அருமையாக இருக்கும். பேண்ட்டு வந்து baggy cargo side pocket pant. இது சாம்பிளுக்கு ஒன்று போட்டிருக்கிறோம். இதில் வந்து எண்ணற்ற டிசைன்ஸ் இருக்குங்க. அப்புறம் நம்ம வீடியோ சொல்லியிருந்தது வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சேர்வாணி வந்து 6 பீஸ் வந்து நீங்கள் 1 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் 10,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கும் போது நம்ம 10,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் 1 ரூபா கொடுத்து 6 பீஸ் சேர்வாணி வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விலாவரியாக நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கனாலும் ஃபைவ் காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, 2 ஃபோன் நம்பரு, GST number எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க. இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் பாருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க. கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர்ற பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்லயே அப்படியே வந்தீங்கன்னா பாரு, இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும். கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பார்த்துடலாங்க.